அமைச்சர் KN நேருவின் சகோதரருக்கு சொந்தமான TVH குழும கட்டுமான நிறுவனங்களில் அமலாக்கத்துறை சோதனை. சென்னையில் மட்டும் 5 இடங்களில் சோதனையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள். கோவையில் உள்ள TVH நிறுவனத்திலும் அமலாக்கத்துறை சோதனை. துப்பாக்கி ஏந்திய மத்திய பாதுகாப்புத்துறையின் பாதுகாப்பு. அமைச்சர் KN நேருவின் மகனும் எம்பியுமான அருண் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. சென்னை மற்றும் திருச்சியில் சோதனையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள். ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அடுத்த பருத்திக்காட்டுப்பாளையத்தில் நேற்றிரவு பெய்த கனமழை. 13 வீடுகள் சேதமடைந்ததால் மக்கள் பரிதவிப்பு. தமிழ்நாட்டில் இன்றும் மிதமான மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. வங்கக்கடலில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. காங்கிரஸ் ஆட்சியை விட 10 ஆண்டு பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு 3 மடங்கு கூடுதல் நிதி வழங்குவதாக பிரதமர் மோடி விளக்கம். எவ்வளவு கொடுத்தாலும் சிலர் அழுகிறார்கள் என பேச்சு. முக்கிய பிரச்சனைகளுக்கு பதிலளிக்காமல் பிரதமர் மோடி தவிர்ப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டை தவிர்ப்பவர்களை மக்கள் தவிர்க்க வேண்டும் என பேச்சு.
பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறோம். இன்னும் இதுவரை ஒப்புதல் வரவில்லை. ஆக அப்படி தமிழ்நாட்டை தவிர்க்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடமே இல்லை என்ற பதிலைத்தான் வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீட் தேர்வில் விலக்களித்தால்தான் கூட்டணி என பாஜகவிடம் கூற தயாரா? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி. காவேரி உரிமைகளை வழங்கினால் மட்டுமே காங்கிரசுடன் கூட்டணி என அறிவிக்க தயாரா? முதலமைச்சருக்கு அதிமுக பதில் கேள்வி. அமைச்சர் KN நேருவின் சகோதரர்களுக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்று வரும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் குருசாமி வழங்க கேட்கலாம். குருசாமி, இந்த சோதனை குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, அமைச்சர் KN நேருவின் சகோதரர்கள் நடத்தி வரக்கூடிய நிறுவனம் TVH எனப்படக்கூடிய நிறுவனம், ட்ரூ வேல்யூ ஹோம் எனப்படக்கூடிய இந்த நிறுவனம் சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. சென்னை, திருச்சி, கோவை உட்பட பல்வேறு இடங்களில் இந்த நிறுவனம் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த நிறுவனம் தொடர்பான இடங்களில் சோதனை நடத்தி வருகிறார்கள். சென்னையில் TVH நிறுவனத்தினுடைய அலுவலகம் மற்றும் KN நேருவினுடைய சகோதரர் சந்திரசேகர் தொடர்புடைய இடங்கள் ஆகியவற்றில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. இதனுடைய ஒரு பகுதியாக கோவையில் அமைச்சர் KN நேருவின் சகோதரர் தங்கியிருக்கக்கூடிய மணிவண்ணன் தங்கியிருக்கக்கூடிய இல்லத்திலும் சோதனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காலை 3 வாகனங்களில் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது மணிவண்ணன் இல்லத்தில் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சோதனையானது இன்று காலை 7 மணி முதல் இந்த சோதனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அமைச்சர் KN Nehru தொடர்புடைய அனைத்து இடங்களிலுமே இந்த சோதனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமைச்சர் KN நேருவின் மகனும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான அருண் நேருவின் இல்லத்திலும் சோதனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சோதனைகள் ஒரே நேரத்தில் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த சோதனையில் என்னென்ன மாதிரியான எதன் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்படுகிறது என்பது குறித்தான ஒரு முழுமையான விவரங்கள் தற்போது வரை வெளியாகவில்லை. அதே வேளையில் இந்த நிறுவனம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டிருப்பதன் காரணமாக அது தொடர்புடைய பல்வேறு தகவல்கள் அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருப்பதன் காரணமாக அது தொடர்பான சோதனை என்று முதல்கட்ட தகவல் மட்டுமே தற்பொழுது கிடைத்திருக்கிறது. இந்த சோதனை தற்பொழுது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு பணிக்காக CRPF வீரர்கள் தற்பொழுது பாதுகாப்பு பணிக்காக இந்த சோதனை நடைபெறக்கூடிய இடங்களில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். மோனிசா.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி குருசாமி. திருச்சி தில்லை நகரில் உள்ள அமைச்சர் KN நேருவின் மகனுமான எம்பியுமான அருண் நேருவின் தொடர்புடைய இடங்களிலும் சோதனை நடைபெறுகிறது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் ரகுவரன் வழங்க கேட்கலாம். ரகுவரன், இந்த சோதனை குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அமைச்சர் நேருவின் மகன் மற்றும் அவரது சகோதரர் வீடுகளில் சோதனை நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில திருச்சி தில்லை நகரில் இருக்கக்கூடிய இரண்டு இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற உறுப்பினருமான அருண் நேரு திருச்சி வந்தால் இருக்கக்கூடிய அந்த இல்லத்திலும் மற்றும் தில்லை நகர் 5வது ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய KN Nehru அவர்களினுடைய சகோதரர், மறைந்த சகோதரர் ராமஜெயம் அவர்களின் வீட்டிலேயும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்களிலும் தலா மூன்று மூன்று அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தில்லை நகரில் இருக்கக்கூடிய கே நேரு அவர்களுடைய இல்லத்திற்கு வீட்டில் யாரும் இல்லாத சூழ்நிலையில் அதிகாரிகள் சரியாக 7 மணி அளவில் தான் அவர்கள் சோதனை ஈட்டார்கள். அந்த இடத்திலேயே எதிர்புறம் இருக்கக்கூடிய வீட்டிலும் அந்த சோதனையானது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ராமஜெயம் அவர்களினுடைய வீட்டிலும் தற்போது இந்த சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று கே நேரு அவர்களினுடைய மகள் வீட்டிலும் இந்த சோதனையானது, மருத்துவர் அவரது வீட்டிலும் சோதனையானது நடைபெற்று வருகிறது. திருச்சியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த தொடர்புடைய 3 இடங்களில் இந்த சோதனையானது தற்போது நடைபெற்று வருகிறது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரகுவரன். வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வெப்பவாதத்திலிருந்து தப்பிப்பது எப்படி, சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் நீரிழப்பை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கோடை காலம் தொடங்கிய நிலையில் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் 100 டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகி வருகிறது. வெயிலின் தாக்கத்தால் பலருக்கும் உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன. எனவே அரசு மருத்துவமனைகளில் அதற்காக தனி பிரிவு கொண்டு வரப்பட்டுள்ளது. வெப்பம் அதிகமாக இருக்கும் பகல் 12 மணி முதல் 3 மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டுமென மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும் என்றும் நீர்ச்சத்து அதிகமுள்ள பழங்கள், காய்கறிகளை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக இளநீர், மோர் போன்றவற்றை எடுத்துக்கொள்வது அவசியம் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
டைம்ல எக்ஸசைஸோ வாக்கிங்கோ இல்லாட்டி தேவையற்ற வேலைகள், துணியை காய போடுற மொட்டை மாடிக்கு போய் 2 மணி நேரம் நிற்கிறது, இது எல்லாமே அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அதாவது முக்கியமாக இதுதான். இது மாத்திரம் இல்லாம ஆல்வேஸ் ஸ்டே ஹைட்ரேட்டட், அதாவது 2ல இருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கணும். நீங்க வெயில்ல போனாதான் உங்களுக்கு வந்து நீர் சத்து குறையும், டீஹைட்ரேட் ஆகும்ன்றது அர்த்தம் கிடையாது. நீங்க வீட்டில் இருக்கும்போது கூட ஜன்னல்ல வந்து மூலியமாக ரொம்ப சூடாக காற்று வந்து ஹியூமிடிட்டி அதிகமா இருந்தாலும் டீஹைட்ரேஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு நாளுக்கு 3 லிட்டர் தண்ணீர் வரை அனைவரும் குடிக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். சிறுநீரக பாதிப்பு, இதய பாதிப்பு இருப்பவர்கள் மருத்துவர்களின் அறிவுரைப்படி அளவாக தண்ணீரை பருக வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
ரொம்ப எல்டர்லி பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு, ஹார்ட்டோட பம்பிங் எஃபிஷியன்சி கம்மியான patient, kidney failure patient, liver failure, இந்த மாதிரி இந்த உடம்புல வந்து கை கால் வீக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பேஷண்ட் வந்து நிறைய தண்ணி குடிக்கிறதை தவிர்த்தணும். அவங்கவுங்க மருத்துவர் ஆலோசனைப்படி இப்போ 1 லிட்டர் தண்ணி குடிக்க சொன்னாங்கன்னா 1 லிட்டர், 750 ml சொன்னாங்கன்னா 750 ml, 1.5 litres அது வந்து அவங்க மருத்துவர்களை அணுகி எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்களாம் நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
யாருக்காவது உடலின் வெப்பநிலை திடீரென அதிகரித்தால் அவர்களை நிழலான இடத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் பின்னர் அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஸ்ட்ரோக்னா பிரெயின் பாதிப்பு ஏற்படும். பிரெயின் பாதிப்பு ஏற்பட்டதுன்னா ஒரு கன்ஃபியூஸ்டா இருப்பாங்க, இரலவெண்டா பேசுவாங்க, மயக்கம் வரும், அன்கான்சியஸ் ஆயிடுவாங்க, ஸ்ட்ரோக் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இது பிகம் அன்கான்சியஸ். ஸோ அவங்கள வந்து ஒரு கூல் அட்மாஸ்பியர்ல கொண்டு போயிட்டு பாடி ஹீட் வந்து டெம்பரேச்சர் 104க்கு மேல இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எப்போ யூரின் கம்மியா போயிட்டு நல்லா கான்சென்ட்ரேட்டட் யூரினா எல்லோயிஷா ஒரு மாதிரி ப்ரௌனிஷா யூரின் போச்சுனாவே அவங்க நிறைய நீர் சக்தி தண்ணி நிறைய குடிக்கலன்னு அர்த்தம். அவங்கெல்லாம் டெஃபினட்டா நல்லா ஹைட்ரேட் பண்ணிட்டோம்னாவே, யூரின் அவுட்புட் நல்லா பார்த்துட்டோம்னாவே, urine output is a sign of good hydration.
ஏற்கனவே உடல் உபாதைகள் இருப்பவர்கள் மருத்துவர்களின் அறிவுரைப்படி உடல் சூட்டை தணிக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டுமென தெரிவித்துள்ள மருத்துவர்கள் சர்க்கரை அதிகம் இருக்கும் குளிர்பானங்களை தவிர்த்திட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். news18 Tamil Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் ரகுவரன்.